ஸ்ரீ குருபியோ நமஹ. வயசான வாழ்க்கையில முன்னாடியெல்லாம் ஒரு அனுபவம் ஒன்று இருந்திருக்கும். என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல யாராவது நாலு வார்த்தை பேசிட்டா உடனே அவனை புத்திசாலின்னு பிராக்கெட்ல கொண்டு வந்துருவா. பா, அவனுக்கு எல்லா விஷயம் தெரியும்பா. ஒன்றும் இல்லை, அவன் இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை பேசியிருப்பான், அவ்வளவுதான். என்னமோ தெரியல, நம்ம நாட்டுல ஒரு சாபக்கேடு, ஆங்கிலத்தில் வந்து பேசுவது ஒரு புத்திசாலித்தனத்தின் அறிகுறி அப்படிங்கிற எண்ணம் முன்ன நிறைய இருந்தது, இப்போ இருக்கு. ஆங்கிலம் என்பது ஒரு மொழிதானே. ஆங்கிலத்தில் பேசுவதோ உரையாடுவதோ புத்திசாலித்தனத்தின் ஒரு அறிகுறியாக அல்லது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள முடியுமோ? English is a just language, that's all. It cannot be taken as a measurement scale for one's intelligence. Agree. English வந்து கத்துக்கிறது நல்லது, அது அந்த ஏரியாக்குள் நான் போகலை நண்பர்களே. ஆனால் ஆங்கிலம் தெரிந்து கொள்வதால் மட்டும், ஆங்கிலத்தில் பேசுவதனால் மட்டும், ஆங்கிலத்தில் புலமையாக எழுதுவதாக மட்டும் ஒருத்தனுக்கு அந்த புலமை இருந்தால் அவனை புத்திசாலித்தனம் சொல்ல முடியுமா? அவன் புத்திசாலியா இருக்கலாம், பட் அது வந்து ஆங்கிலத்தை வச்சு மாத்திரம் நம்ம எடை போட முடியாது ஒருத்தரோட புத்திசாலித்தனம். இன்னைக்கும் சில பேர்கிட்ட இருக்கு அந்த எண்ணமானது. ஒரு லௌகிக்கமா ஒரு உதாரணம் சொல்றேன், அது வந்து தமாஷா இருந்தாலும் அது யதார்த்தம். உண்மையிலேயே வந்து ஆங்கிலத்தில் பேசுவதும் அல்லது உரையாடுவதும் அல்லது வந்து மேடையிலே பேசுவதும் மட்டுமே புத்திசாலித்தனத்தின் அறிகுறியாக இருந்தால் நீங்க இந்த ராகுல் காந்தி என்ன சொல்லுவேன்? ராகுல் காந்தி இங்கிலீஷ்ல நல்லா பேசக்கூடியவர் தான், அவரை புத்திசாலின்னு ஒத்துப்பேலா? நமது நாட்டின் பிரதம மந்திரி மோடிக்கு ஆங்கில புலமை அவருக்கு இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆங்கில புலமையானது ராகுல் காந்திக்கு அதிகம் இருக்கலாம். ராகுல் காந்தியை வந்து அவர் ஆங்கிலம் நன்றாக பேசுவதால் மட்டும் அவரை புத்திசாலித்தனம், அவர் புத்திசாலி, அவர் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கு நம்ம சொல்லுமா? சொல்ல மாட்டோம். நாடு ஒத்துக்காது. காங்கிரஸ் கட்சி வேணா அவர் வந்து முன்னிறுத்தலாம், பாவம் அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா they are wedded to the dynastic politics. நான் ராகுல் காந்தி உதாரணமா தான் சொன்னேன். ராகுல் காந்தி அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை, அவரே அவர் அவமானப்படுத்திப்பார், அது வேற விஷயம். ஆனா உதாரணத்துக்கு எடுத்துன்னா ஆங்கிலம் பேசுவது மாத்திரம் ஒருவருடைய புத்திசாலித்தனத்துக்கு அறிகுறியா இருக்காது நண்பர்களே. நம்ம வந்து இது தெளிவா புரிஞ்சுப்போம்.
ஆங்கிலத்துக்கு ஒரு வேளை பரிச்சயம் இல்லாதவர் ஒருத்தர் இருந்தால், ஆங்கிலமே தெரியாதவராக இருந்தால் அவருக்கு என்ன புத்திசாலி அவர் இருக்க முடியாதா என்ன? இன்னைக்கு எத்தனை மகா வித்வான்கள் இருக்கா தெரியுமா நாட்டுல? எல்லா துறையிலையும், விவசாயத்திலையும் அவர்கள் ரொம்ப விவசாய விஞ்ஞானிகளா இருக்கலாம். விவசாயத்துல பிரத்யட்சம் ஈடுபட்டிருக்கா நிறைய பேரு. அவளுக்கு ஆங்கிலம் தெரியாம இருக்கலாம், அவள் அன்னதாத்தா அல்லவா? அதே மாதிரி எத்தனை வேத வித்வான்கள், எத்தனை தீட்சிதர்கள், எத்தனை கரபாடிகள், அவருக்கு ஆங்கிலம் தெரியாம இருக்கலாம் ஒருவேளை. ஆனால் அவர்களுடைய வித்வத்துக்கும் அவர்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் ஏதாவது ஈடு இருக்க முடியுமா? எத்தனை ஜன்மா எடுத்தா நம்ம அந்த மாதிரி வித்வான்கள் ஆக முடியும்? அதனால நம்ம யாரும் ஆங்கிலத்தை வச்சு, ஆங்கிலத்தை மட்டும் வைத்து ஒருவரை எடை போடுவது கூடாது, அது தவறு. ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, அவ்வளவுதான். அதை கற்றுக்கொண்டால் நல்லது, பல விதத்துல நமக்கு உபயோகமாக இருக்கும், மறுக்கவில்லை. ஆனால் அதை மட்டும் வைத்து ஒருவருடைய புத்தி கூர்மையை நாம் எடை போடக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏதோ நான் ரெண்டு விஷயம் பகிர்ந்துட்டேன். எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பரமேஸ்வரன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.
ஓ.